பைரா அப்பா பப்படம் பொரிக்காவேன்னா இப்போ கொண்டு வருவாவ. எங்கள் பயிராகி பப்படம் கொடுத்துருக்கு. எங்கள் பயிரை பப்படம் தின்னு அழகாக பாருங்க, என்ன அழகாக சாப்பிடுது பைரா. ஆ பைரா கால் வலிக்குவாயா? ஆ ஆ ஆ பைரா சாப்பிடு. இன்னைக்கு ஒரு பப்படம் தான் சாப்பாடு இல்லையா பைரா? ஏன் பைரா கோவத்தில் பார்த்தா போல இருக்கு பைரா? சோ சோறு சாப்பிடாம வெறும் பப்படமாக சாப்பிடுகா பைரா. பப்படம் சாப்பிடும்போது நிமிந்தே பாத்துறாத, சாப்பிடுமையோ. சாப்பிட்டு நிறைய தண்ணியும் குடி. என்ன பைரா? பப்படத்தையும் சாப்பிட்டு எங்கள் பயிரை நிறைய தண்ணியும் குடிக்க. இன்னைக்கு இன்னைக்கு ராத்திரி பூரா ஒரே தண்ணி குடிப்பு தான், அப்படி தானே பைரா? ஆ சோறு தின்னணும் பைரா, வெறும் பப்படத்தை மட்டும் தின்னுட்டு இருக்குது பைரா. வேற இன்னும் வேணுமா பப்படம் பைரா? பைரா கோவத்தில் சாப்பிட்ட போல இருக்கு பைரா. ஏன் கொலை வரியில இருந்து சாப்பிட்ட போல இருக்கு எங்கள் பைரா. பப்படத்தை கூட புட்டு பயறு பப்படம் எல்லாம் வச்சு விரசி கொடுத்தா நல்லா சாப்பிடும்,
இப்படி பேசு, அடுத்த சொன்ன மாதிரி பயப்பட
நல்லா சாப்பிடும். ஆனால் நாங்கள் பயந்து கொடுக்க மாட்டோம். என்னைக்காவது ஒரு நாள் தான் புட்டு பயறு பப்படம் எல்லாம் வச்சு விரசி கொடுப்போம். எங்கள் வீட்டுக்காரரை ஊட்டி விடு அவ அதுக்கு. இல்லைன்னா எலும்பி தண்ணி தான் சாப்பிடும். ஆனால் இன்னைக்கு தான் ஏன்னு தெரியலை அப்படியே படுத்தே கிடக்குது. இல்லைன்னா அப்படியே வாயில் வாங்கிட்டு வெளியே கொண்டு ஓடிறான்.
ரொம்ப செல்லம்.
இப்போ அங்கே அது கிணத்துல விழுந்ததுலேருந்து அளவில் மிஞ்சின செல்லம். கண்ணு சிமிட்டு அழகாக பார்த்தீங்களா எங்கள் பயிரா? அவைய அப்பா தான் எல்லாமே வாயில் கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவான். நாலு பப்படம் சாப்பிட்ருக்கேன், இன்னும் கொடுத்தாலும் சாப்பிடுவான். பொரிச்சு பப்படம் பொரிச்சிட்ருக்க அவன் என்ன பயிரா தருவாங்க. ம் நீ நான் நீ நாக்க நுழைச்ச உடனே நாங்கள் தெரிஞ்சுக்கிட வேண்டியது தான் எங்கள் பயிராகி இன்னும் பப்படம் தேவைப்படும் போல இருக்குன்னு.
பைரா இது ஓவர் பைரா, நாலு பப்படம் சாப்பிட்ருக்கா இல்லைடா பைரா. கேட்கறதுக்கு பதில் சொல்லாத என்ன, அப்படியே படுத்துக்கா கள்ள பைரா. அங்கே யார் நிற்கிது பைரா? உன்னை பப்படம் பொறிக்காவளோ? உடனே மூஞ்சி மூணு வச்சுக்க ரொம்ப சோகத்தில். பைரா அப்பா பப்படம் பொறிக்காவேன்னா இப்போ கொண்டு வருவாவ? பொரிச்சாச்சு, இப்போ வரேன் என்ன அப்பா இப்போ கொண்டு வருவாவ?
வெளியே வாடா, வெளியே வா, வெளியே வா.
உடனே இருந்துருவான் பைரா சாப்பிட கணக்கு பண்ணி. ரொம்ப சமத்து பிள்ளையான் அவர், ரொம்ப சமத்து பிள்ளையான்.
இவனு வேறு நிறையுமா, இவனு வேறு நிறையுமா, வேறு நிறையுமா.
கள்ள பண்டம் கொடுத்தா நல்லா சாப்பிடுவார்
சோறு சாப்பிடு.
பயிரை. இனி கிடையாது, இனி பப்படத்தை தின்னுட்டு தண்ணியும் குடிச்சிட்டு போய் தூங்கு என்னம்மா. ராத்திரி வெளியே யாரும் சாடாத என்ன. நல்ல
பாய் பாய், இனி கிடையாது போ.
நல்ல பிள்ளை.